அடிச்சு போட்டா ஏன்னு கேட்க நாதி இல்லாத அனாதை பையன் என் மாப்பிள்ளை மேல கை வச்சா நான் வருவேன்னு தெரியும்லடா. ஏண்டா டேய்?
அவன் மேல கை வச்சா எவன்டா வருவான்?
நடிக்க தெரியாத ஒரு நடிகன் நல்ல நடிகன் ஆகலாம். அதாவது சிவாஜி கணேசன் போல், விக்ரமை போல், கமலஹாசனை போல், சூர்யாவை போல் நல்ல நடிகன் ஆகலாம். ஆனால் ஒரு நடிகன் சிஎம் ஆகிறது எவ்வளோ பெரிய கேவலம் இந்த தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு மக்களை ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? பக்கத்து நாடுலெல்லாம் பாருங்கள், மாநிலத்திலலாம் சிஎம்மாக இருக்காங்க நடிகரெல்லாம். ஏன் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேறீங்க? நீங்கள் யோசிக்கலைன்னா பின்ன யார் யோசித்து நல்ல முடிவு எடுப்பா இந்த தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டு மக்களை தயவுசெய்து நீங்கள் கை நீட்டி பணம் வாங்காமல் இருந்தீங்கன்னா, கண்டிப்பாக ஓட்டுக்காக பணம் வாங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு எங்கேயோ மற்ற நாடை விட இந்தியாவிலே நம்பர் 1 மாநிலம் நம்ம நாடு தான். ஏன்னா சோழன் வாழ்ந்த சேரன், சோழன், பாண்டியன் இவர்களைப் போல அரசர்கள் வாழ்ந்த நாடு தமிழக மக்களே. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நம் தமிழ்நாட்டில் நடிகர்கள் தேவையில்லை, மற்ற துறையில் எவ்வளோ துறையில் நல்ல மனுஷங்கள்லாம் இருக்காங்க, அவங்கள தேர்ந்தெடுங்க எல்லாம் தமிழக மக்களே. இப்போது விக்ரம் நடித்த அந்த சீன் பார்த்தீங்க இல்லையா, அந்த சீனில் விக்ரம் நல்லா நடிச்சிருக்காரு. அதே அந்த விக்ரம் நம்ம சிஎம் ஆக்குனா எவ்வளோ முட்டாள்தனம். ஒரு நடிகனை நடிகனாக பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாமல் ஒரு நடிகனை சிஎம் ஆக்குறது எவ்வளோ முட்டாள்தனம். கொஞ்சம் யோசிங்க தயவுசெய்து தமிழக மக்களே, என்ன அருமை மக்களே. இந்தியாவில் உலகத்தில் தயவுசெய்து நல்ல வளர்ந்த நாடுகளெல்லாம் பாருங்கள். நடிகர்கள் யாராவது ஒரு அதிபராகவோ பிரதமராகவோ சிஎம்மாவோ இருக்காங்களா யோசித்து பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் இது மாதிரி? சோழர்கள் வாழ்ந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறோம், உலகத்தில் முதல் மொழி தமிழ் மொழின்னு சொல்கிறோம். ஆனால் முதல் முதல்ல நடிகனை சிஎம் ஆக்குனது நம்ம தமிழ்நாடு தான். அதில் தான் பெருமை இருக்க தவிர மற்ற எதுலேயும் பெருமை இல்லை நம்ம தமிழ்நாட்டை பற்றி. தயவுசெய்து சிந்தியுங்கள் என் அன்பான மக்களே, உலக மக்களே, இந்திய மக்களே, தமிழ் மக்களே, சிந்தியுங்கள் தயவுசெய்து. உங்கள் பாதம் தொட்டு கேட்கிறேன், தயவுசெய்து சினிமாக்காரனை சிஎம் ஆக்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா நம்